டே டே விட்டுறா விட்டுறா விட்றா விட்றா விட்றா. டாக்டர் க்ரோஸ் எங்கே சார் இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. டாக்டர் க்ரோ சார், ஃபோன் பண்ணுறக்கு போன் இல்லையா சார்? என்ன சார் பறந்து போகிறீங்க? பெல் அடிப்போம். ஏ ஏ காக்கா என்ன சாப்பிட? ஓகே, வந்த பார்சல் கொடுக்க வந்ததுக்கு எப்படியோ தூக்கி பிடிச்சி உள்ள போட்டான். ஏன்டா பத்து நாளுக்கு பழைய சாப்பாடு சாப்பிட மாட்டியாடா? ஓகே, இருந்துட்டு போகுது. ஹாய் ஹலோ மக்களே, நீங்கள் வந்திருப்பது GAMER MEGAM. இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹாரர் மேன்ஷன். ஓகே வாங்க, அந்த கேம் பிளேவை தான் போடுவோம். இது எப்படியாவது தேடி பிடிச்சி போட்டிருக்காங்க ஹாரர் கேம். மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க ப்ளீஸுங்க. யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க, லைக்கும் பண்ண மாட்டேறீங்க. என்னங்க பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது மக்களே. ஆ small key. Okay, coin ஏ காயின் இருக்கு, காயின் இருக்கு. என்னடா எல்லாம் சில்லறையாக வச்சுருக்க? ஓப்பன் தடு. என்னடா அடே, எவனாவது டோர் முன்னாடி சாவி வைப்பானா? ஓகே சரி, இருந்துட்டு போது விடு. Close the door. உட்காரு. Open the vent. கீழே ஓப்பன் பண்ண முடியாதா? I want open. பரவாயில்ல, இது ஓப்பன் பண்ணுவோம். இது வந்த வழி, ஐ மீன் நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் தான். மேலே போவோம். ஆ ரெட் லைட் போட்டு வச்சுருக்கு, டேஞ்சராக போகக்கூடாது. இருந்தாலும் நான் போவேன்டா, டேஞ்சருக்கே டேஞ்சர் காட்டுறவன்டா. ஐ மீன் பயத்துக்கே பயன் காட்டுறவன்டா. இருந்துட்டு போகுது. காயின் காயின் ஒன்றும் இல்லை. என்னடா எத்தனை ட்ரா வச்சுருக்க? ட்ராயர் ட்ராயர் ஆ ட்ராயரில் எத்தனை ட்ராயர் வச்சுருக்க? ஜுவல்லரி பாக்ஸ். அப்போ ஆட்டையை போடுற வேண்டியது. ஐ மீன் அப்போது ஆட்டையை போடுற வேண்டியது தான். ஆ கீ கிடச்சிருச்சு. காயின். ஆமாம், இந்த கீயை வச்சு என்ன பண்ண? என்னடா கீழே கை மாதிரி இருக்குது? என்ன கீழே கை இருக்குது? எதுக்குடா அந்த கீ? கீ பேர் என்ன? என்னடா டாக்டர் க்ரோ? அடே காக்கா, அடே காக்கா. ஆ வந்துட்டாடே. என்னடா உன் பேர் காக்காவா? கா காக்கான்னு கூட்டதி வந்துட்ட, காக்கா மாதிரியும் கத்துற. காக்கா வலிப்பு மண்டையா.
காக்கா வலிப்பு மண்டையா எல்லாம் எப்படித்தே இருக்கி. நம்ம சாவி எடுத்துகிட்டு போய் இந்த காக்கா வலிப்பங்கிட்ட தாப்பி என்ன பண்ணுறது, பிடிச்சி உள்ளே போட்டான். வேற என்ன, இப்படித்தான் நான் பண்ண முடியாது. மேலே போ, குதிச்சிரு, குதி குதிச்சிட்றா கைப்புள்ள. Padlock open. போல்ட்டா? அது பேர் போல்ட்டாடா. ஓப்பன் the door. நான் ஓப்பன் ஆக போட்டு ஏங்க நம்ம கொண்டு வந்த பார்சல். டே டே பிடிக்காண்டா டே காக்கா காக்கா விட்டுறா காக்கா. டே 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 விட்டுறா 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 விட்டுறா. ஓகே டாட்டா பாய், கிளம்புறேன்டா. ஏ வச்சுக்கோ. Okay bye bye bye.